இப்படி இப்படி ஒரு தலைவர் கிடைக்க நம்மளாம் எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணும். ஒரே நேரத்தில் ஆளுவது யாராக இருந்தாலும் இந்த மக்களுக்கும் மண்ணுக்கும் விரோதமானவர்களுக்கு எதிர்த்து ஒரு போர். தவமாய் தவம் இருந்த தமிழ்நாட்டின் வரமே, தாய்மார்கள் கண்ணீரை துடைக்கின்ற கரமே, உழைப்போர் நம்புகின்ற உடைக்கின்ற உரமே, தலைவா நீ ஆணையிட்டால் சென்ட் ஜார்ஜ் கோட்டை உன் காலடிக்கு வருமே. இந்த வெற்றி பேரணியில் தமிழ்நாடு இதை தொடங்கி வைக்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவர்களே மேடைக்கு வருக வருக வருக. அனைவரும் ஒரு நொடி அமருங்க. இந்த ஐபேட்ல ஒரு டிஜிட்டல் பட்டன் உருவாக்கி இருக்கிறாங்க, கொஞ்சம் அமருங்க, கேமரா மறைக்க வேண்டாம். வெற்றி பேரணியில் தமிழ்நாடு இதோ தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவர்களின் பொற்கரங்களால் ஆரம்பிக்க வைக்கப்படுகிறது. வெற்றி பேரணியில் தமிழ்நாடு. ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு, வெற்றி பேரணியில் தமிழ்நாடு. வெற்றி தலைவர் தளபதி, வெற்றி தலைவர் தளபதி, வெற்றி தலைவர் தளபதி.